இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
திருக்கோவிலூர்ல viswasam CUT அவுட்டுக்கு மாலை போட்டப்ப CUT OUT சரிஞ்சு விழுந்து பலரும் படுகாயமடைஞ்சிருக்காங்க. இத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சிறுத்தை சிவா அஜித் கூட்டணியில நாலாவது முறையா உருவாகி இருக்க படம் தான் viswasam. இந்த படத்துல நயன்தாரா, ரோபோ சங்கர், தம்பி ராமையான்னு பல நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க. அஜித் நடிப்புல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த படம் வெளியாகிறதுனால அஜித் ரசிகர்கள் கிட்ட பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஃபேன்ஸ்க்கான ஸ்பெஷல் ஷோவா இந்த படத்தை இன்னைக்கு காலையில படக்குழு வெளியிட்டு இருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா அஜித்தை திரையில பார்க்காம இருந்த ரசிகர்கள் இந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ரொம்பவே ஆவலா முந்தி அடிச்சுட்டு தேட்டருக்கு போனாங்க. ரசிகர்கள் பலரும் இந்த படத்தை ரொம்பவே செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. திரையரங்கு முன்னாடி பட்டாசு வெடிச்சும் டான்ஸ் ஆடியும் தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில வேலூர்ல இருக்க ஒரு தேட்டர்ல இன்னைக்கு காலையில viswasam படத்தை பார்க்க போன ரசிகர்கள் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனையில ரெண்டு பேருக்கு கத்தி குத்து விழுந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில திருக்கோவிலூர்ல இருக்க அஜித் ரசிகர்கள் சிலர் viswasam பட கட் அவுட்டுக்கு மேல ஏறி மாலை அணிவிச்சும் பாலபிஷேகமும் செஞ்சிட்டு இருந்தப்போ ஒரு கட்டத்துல அந்த CUT OUT பாரம் தாங்காம சரிஞ்சு விழுந்திருக்கு. CUT அவுட்ல இருந்து விழுந்த பலரும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுல படுகாயம் அடைந்தவங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெறித்தனமா இருக்க அஜித் ரசிகர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.